ஜனா என்கிட்ட ஏன் பேசல ஜனா? ஏன்?
ஜன அண்ணா என்கிட்ட ஏன் பேசல? ஜன அண்ணா ஜோக்கு பதில் சொல்லு. அப்படி அப்படி விவரமா சொல்லு லாவண்யா. ஆ கேளுங்க அண்ணா, இந்த பொண்ணு எப்ப சொன்னாலும் அரைகுறையா சொல்லி எல்லாருமே டென்ஷன் ஆக்குதுண்ணா இது. ஹாய் அக்கா. ஸ்கூல் பசங்க மாதிரி பண்றாங்க தலைவி. ஆமா ஆமா சஞ்சய், பத்தரை மணிக்கா?
டைமிங்.
எம்மாடி எல்லாம் தூங்குற டைமுக்கு. ஏன் லாவண்யா இதுக்கு இடையில உனக்கு டைமே கிடைக்கலையா லாவண்யா? பத்தரை மணிக்கு போட்டு பாப்போன்னு போட்டிருக்க இல்ல, இட்டில் திட்டுவாங்க தலைவி. சரி சரி ஓகே. அப்ப இத பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் வாட்ச் பண்ண மாட்டாங்களா? எப்படியோ ஆரம்பிச்சிருக்கேன்னு தெரிஞ்சிருக்கும். லாவண்யா ஒண்ணு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா துணிஞ்சு இறங்கணும் லாவண்யா, இல்லைன்னா அதுல காலை வைக்க கூடாது. ஒரு எடை ஒரு இது செய்யறோம், ஒரு வேலை செய்யறோம்னா அதுல நம்ம துணிஞ்சு துணிஞ்சு லாபமோ நஷ்டமோ இறங்கி பாத்தரலான்னு இறங்கணும். இல்ல பயமா இருக்குன்னா அதை விட்டு வெளியில வந்துடணும். அதுதான் நல்லது எப்பயும். ஆனா ஃபேஸ் காட்டாம எவ்வளவு பேர் போடுறாங்க தான், ஃபேஸ் இல்லாம வாய்ஸ் இல்லாம சக்சஸ் பண்றாங்க தான்.
பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் ஏதாவது வச்சு.
பேக்ரவுண்ட் ஏதாவது வச்சுக்கிட்டு ஃபேஸ் காட்ட வேணாம், நீ எதுவும் பேச வேணாம் அப்படின்னு நினைச்சினா நீ பண்ணலாம். ஆனா தைரியமா பண்ணணும், அதுதான்.
எல்சி.
லாவண்யா அதிகாலை ரெண்டு மணிக்கு போடு லாவண்யா, அப்பதான் எல்லாரும் தூங்குவாங்க. நான் எல்சியண்ணா அவர் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க தலைவி, நான் சும்மா போறேன் பேசு என்று சொன்னேன். அதான் முகம் காட்ட மாட்டேன், பேச மாட்டேன் தலைவி. யூடியூப் தேவையில்லை பிரச்சனை தலைவி. ஓகே ஓகேம்மா, ஒரு டைம் பாஸ்க்கு போட்டுன்னு இருக்க. ஓகே சரி நானும் போடுறேன் அப்படின்னு. சரி ஓகே போட்டு விடு.
ஏய் யார் அது? அப்படியா மேடம்? ம். ஜனா சொல்லு.
ஏன் பேச மாட்டேங்கிற?
என்ன? ஏ- ஏன் பேச மாட்ற? வீடியோ சும்மா சும்மா போட்டுட்டு இருக்கலாம் தலைவி. ஓகேம்மா. அப்படிதான் அப்படிதான் போடுறேன் தலைவி. ஓகேம்மா. நேத்து இருபத்தி ஒன்பது லைக் தலைவி. அதெல்லாம் பிரச்சனை இல்லை விடு. லைக் வர்றதும் போறதும் பயப்பிள்ளைங்க வேணும்னே போட மாட்டாங்கம்மா. சப்ஸ்கிரைபர் வரட்டும் தலைவி, அப்புறம் சொல்லிக்கலாம் தலைவி. ஓகேம்மா. சப்ஸ்கிரைபர் வரட்டும், வாட்ச் ஹவர்ஸ் வரட்டும், எல்லாரும் இப்ப அதுக்கு தாம்மா வெயிட் பண்றது.
அங்க பாரு,
என்ன பண்ணுச்சு?
ஃபோன் கீழே விழுந்துச்சு.
அம்மா, நான் சொல்றத கேளுங்க.
ம்
புது ஸ்டாண்டே எடுங்க.
ம்.
பழைய ஸ்டாண்டு பழைய ஸ்டாண்டுனா புது ஃபோன் போகுண்டா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ இரு, நாங்க வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம்ல.
அம்மா, அப்புறம் என்னத்துக்கும்மா புது ஸ்டாண்டு வாங்குனீங்க?
நாங்க வச்சு பார்த்துப்போம், நீ சும்மா இரு. ஏய் சும்மா இரு சொன்னேன்.
ஒன்றும் பண்ணல, இருங்க. நான் ஒன்றும் உங்க பொல்லாத ஃபோனை எதுவுமே பண்ணல.
ம். எனக்கு கண்ணு தெரியணும்ல.
பேக்ரவுண்ட் கரெக்டாக இருக்குங்களா? ஃப்ரண்ட்ல இழுத்து.